தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் நேற்று திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்ச்சி நடந்தது. திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சிக்கு இடையூறாக கோயில் நிர்வாகம் தனியார் மைக் செட்டை நிறுவி பாடல்கள் ஒளிபரப்பு செய்யப்பட்டு இடையூறு ஏற்படுத்தியதை அடுத்து இந்து முன்னணியினர் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தனர். இதனால் மைக் செட்டில் பாட்டு நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து திருவாசகம் முற்றோதுதல் நிகழ்ச்சி நடந்தது.
தண்ணி கொடுங்க, வர வர.
பீகார் சட்டசபை தேர்தலில் மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அசுர பலத்துடன் ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பீகார் தேர்தல் முடிவுகள் அனைவருக்குமான பாடம். மூத்த தலைவர் நிதிஷ்குமார் வெற்றிக்காக நான் வாழ்த்துகிறேன். மேலும் பீகார் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதில் அவருக்கு நல்வாழ்த்துக்கள். இளம் தலைவர் தேஜஸ்வி யாதவின் அயராத பிரச்சாரத்திற்கும் நான் நன்றி கூறுகிறேன். இண்டி கூட்டணியின் தலைவர்கள் செய்தியை படித்து வளர்ந்து வரும் சவால்களை எதிர்கொள்ள திறன் கொண்ட அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள். பீகார் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிதிஷ்குமார் நிறைவேற்ற வேண்டும். பீகார் தேர்தல் முடிவுகள் தேர்தல் கமிஷனின் தவறான பொறுப்பற்ற செயல்களை மூடி மறைத்து விடாது. தேர்தல் கமிஷனின் மதிப்பு எவ்வளவு தாழ்ந்துள்ளது என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. இந்திய தேர்தல் கமிஷனின் நம்பகத்தன்மையை மிகவும் கீழ்நிலைக்கு சென்றுவிட்டது என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறும்போது, தேர்தலில் வெற்றி பெற்றால் தேர்தல் கமிஷனை கொண்டாடுவதும் தோல்வியடையும் போது அதை தேர்தல் கமிஷனை சாடுவதும் தான் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் வாடிக்கை. பாஜக எனும் பெரும் சக்தியின் அடுத்த பயணம் தமிழகத்தை நோக்கிய ஆடத் தெரியாதவன் தெரு கோணல் என்று சொல்லும் கதையாக மக்களின் ஆதரவை பெற முடியாதவர்கள்தான் தேர்தல் கமிஷனின் நேர்மையை குறை சொல்வர். தேர்தல் கமிஷன் நடத்திய தேர்தல் வாயிலாக கிடைத்த MP, MLA பதவிகளில் அமர்ந்து அதே தேர்தல் கமிஷன் மீது சந்தேக கற்களை வீசும் ஆட்கள் செக்கிற்கும் சிவலிங்கத்திற்கும் வித்தியாசம் தெரியாத ஜந்துக்கள் என கண்டித்துள்ளார்.
பீகாரில் மொத்தமுள்ள 243 சட்டசபை தொகுதிகளுக்கு கடந்த 6 மற்றும் 11 இரு கட்டங்களாக தேர்தல் நடந்தது. இதில் பதிவான ஓட்டுகள் நேற்று எண்ணப்பட்டன. பாஜக தலைமையிலான ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி 202 தொகுதிகளில் வென்றன. லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதாதளம் காங் அடங்கிய மகா கடுபந்தன் கூட்டணி 31 தொகுதிகளையே கைப்பற்றியது. தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கப் போவது உறுதியாகி உள்ளது. இந்நிலையில் பீகார் தேர்தல் முடிவுகளை சுட்டிக்காட்டி பாஜக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வேயா கூறும்போது, ராகுல் அவர்களே, மற்றொரு தேர்தல், மற்றொரு தோல்வி. தேர்தல்களில் தொடர்ச்சியான தோல்விக்கான விருதுகள் இருந்தால் நிச்சயமாக அவற்றை அவர் அள்ளிச் செல்வார். அவரை கண்டு பின்னடைவுகள் கூட ஆச்சரியப்படும். இவ்வாறு பதிவிட்ட அமித் மாளவியா, காங்கிரஸ் நட்சத்திர பேச்சாளராக ராகுல் மாறியதில் இருந்து அக்கட்சி சந்தித்த 95 தேர்தல் தோல்விகள் தொடர்பான வரைபடத்தையும் அவரது சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். பீகார் சட்டசபை தேர்தலில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இது தொடர்பாக பிரதமர் மோடி நல்லாட்சி, வளர்ச்சி, பொதுநல உணர்வு மற்றும் சமூக நீதி வென்றுள்ளது. தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அளித்ததற்காக பீகாரில் உள்ள எனது குடும்ப உறுப்பினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகத்தான தீர்ப்பு மக்களுக்கு சேவை செய்யவும் பீகாருக்காக உறுதியுடன் பணியாற்றவும் எங்களுக்கு அதிகாரம் அளிக்கும். அயராது உழைத்த ஒவ்வொரு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் பொதுமக்களை அணுகி எங்கள் வளர்ச்சி திட்டங்களை முன்வைத்து எதிர்க்கட்சிகளின் ஒவ்வொரு பொய்யையும் கடுமையாக எதிர்த்தனர். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
Narendra Modi, Narendra Modi, Narendra Modi, Narendra Modi, दोनों हाथ उठा के नरेंद्र मोदी, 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 नरेंद्र मोदी।
பீகார் சட்டசபை தேர்தலில் பாஜக நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க உள்ளது. இது தொடர்பாக அமித்ஷா வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இன்னும் அதிக அர்ப்பணிப்புடன் செயல்படும் என பீகார் மக்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். பீகார் மக்களின் ஒவ்வொரு ஓட்டும் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் வளங்களை சுரண்டும் ஊடுருவல்காரர்கள் மற்றும் அவர்களின் அனுதாபிகளுக்கு கிடைத்த மரண அடியாகும். ஓட்டு வங்கி நலன்களுக்காக ஊடுருவல்காரர்களை பாதுகாப்பவர்களுக்கு பொதுமக்கள் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளனர். பீகார் மக்களிடமிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்த இந்த மகத்தான தீர்ப்பு பீகாரில் வளர்ச்சி, பெண்கள் பாதுகாப்பு, நல்லாட்சி மற்றும் ஏழைகளின் நலனுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பிரதமர் மோடி தலைமையின் மீதான நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. கடந்த 11 ஆண்டுகளாக மோடி பீகாருக்காக தாராளமாக உழைத்துள்ளார். மேலும் நிதிஷ்குமார் பீகாரை காட்டாட்சியின் இருளில் இருந்து வெளியே கொண்டு வர பாடுபட்டுள்ளார். இந்த தீர்ப்பு வளர்ச்சியடைந்த பீகார் என்ற உறுதிப்பாட்டிற்கானது என தெரிவித்துள்ளார். பீகார் மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் வேறு எந்த விவகாரத்தையும் விட ஓட்டு திருட்டு பிரச்சாரத்தையே இண்டி கூட்டணி கட்சிகள் அதிகம் பேசின. காங்கிரஸ் தலைவர் ராகுல், லாலு மகன் தேஜஸ்வி இருவரும் ஊர் ஊராக பேரணி சென்றனர். செல்லும் இடங்களில் எல்லாம் ஓட்டு திருட்டு பற்றியே பேசி பேசி வாக்காளர்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தினர். உண்மையில் ஓட்டு திருட்டு என்ற ஒன்று கிடையவே கிடையாது என்று தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியும் அதை அவர்கள் ஏற்கவில்லை. இறந்து போன வாக்காளர்கள், இரட்டை பதிவு இருக்கும் வாக்காளர்கள், இடம் பெயர்ந்தவர்கள் பெயர்கள் மட்டுமே வாக்காளர் பட்டியலில் இருந்து தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையால் நீக்கப்பட்டனர். இதைத்தான் ஓட்டு திருட்டு என்று கூப்பாடு போட்டு இண்டி கூட்டணி ஒப்பாரி வைத்தது. இதை பீகார் மாநில மக்கள் முற்றிலும் புறக்கணித்து விட்டனர் என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. இந்த முடிவுகள் அதே போன்ற ஓட்டு திருட்டு பிரச்சார அரசியலை கையில் எடுக்கும் திமுக கூட்டணி கட்சிகள் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும் என்கின்றனர் அரசியல் ஆய்வாளர்கள். பிற மாநிலங்களில் செய்வதைப் போலவே தமிழகத்திலும் வாக்காளர் பட்டியலில் மாற்றம் செய்து விடுவார்கள் என்று திமுக தலைவர் ஸ்டாலினும் கூட்டணி கட்சிகளும் பேசத் தொடங்கியுள்ளனர். சுப்ரீம் கோர்ட்டிலும் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். அபாண்டமாக பேசியவர்களுக்கு பீகார் மாநில வாக்காளர்கள் அளித்திருக்கும் முடிவு நிச்சயம் தமிழக அரசியல் தலைவர்கள் அனைவருக்கும் ஒரு பாடம்தான் என்கின்றனர் அரசியல் பிரமுகர்கள். பீகார் தேர்தலின் இந்த முடிவு உண்மையிலேயே ஆச்சரியமானது. ஆரம்பத்திலிருந்தே நியாயமாக இல்லாத ஒரு தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை. இந்த போராட்டம் அரசியல் அமைப்பு மற்றும் ஜனநாயகத்தின் பாதுகாப்பிற்கானது. காங்கிரஸ் கட்சியும் இந்தி கூட்டணியும் இந்த முடிவை ஆழமாக ஆய்வு செய்து ஜனநாயகத்தை காப்பாற்றும் தங்கள் முயற்சிகளை இன்னும் பயனுள்ளதாக மாற்றும் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் நியூயார்க் மாகாண சர்ச் கவுன்சிலின் மத தேசியவாத திட்டம் அமைப்பினரும் இந்திய அமெரிக்க முஸ்லிம் கவுன்சிலான IAMCயும் இணைந்து கருத்தரங்கம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்திருந்தன. இக்கருத்தரங்கில் மதங்களுக்கு இடையேயான உரையாடல்கள் என்ற பெயரில் அமெரிக்க வாழ் இந்துக்களை குறிவைத்து நியாயமற்ற முறையில் வெறுப்புணர்வுகளை முன்வைத்ததற்காக அமெரிக்க இந்து அமைப்புகள் சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கலிபோர்னியா மற்றும் இந்தியாவில் இந்து மதத்தை ஆயுதமாக்குதல் மற்றும் உலகளாவிய மத தேசியவாதங்கள் உடனான உறவுகள் என்ற தலைப்பில் கருத்தரங்கில் விவாதங்கள் நடத்தப்பட்டன. இதில் உலகெங்கிலும் அதிகரித்து வரும் மதத்தை அடிப்படையாக கொண்ட தேசியவாத அரசியல் இயக்கங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. விவாத பொருள் இந்துத்துவம் என்றாலும் விவாதத்துக்கான கருப்பொருளாக இந்து மதத்தை ஆயுதமாக்குதல் என தலைப்பிடப்பட்டது இந்து அமைப்புகளின் எதிர்ப்புக்கு முக்கிய காரணமாக இருந்தது. மேலும் கருத்தரங்கின் விவாத தலைப்பு இந்து மதம் என்ற ஒரு மதத்தையே தவறாக சித்தரித்து அதை ஒரு வன்முறை சித்தாந்தமாக பார்க்க தூண்டுகிறது என்றும் இது இந்துக்களுக்கு எதிரான வெறுப்புணர்வை தூண்டுகிறது என்றும் இந்து அமைப்புகள் குற்றம் சாட்டியதுடன் தங்களின் கடும் கண்டனங்களையும் தெரிவித்தன.